Annamalai அண்ணன் ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தது தான். கண்டிப்பாக அவங்கள வந்து தலைவர் பதவியிலேருந்து எடுத்துருவாங்க. அதுவும் நாடாளுமன்ற அது ரொம்ப லேட்டாக எடுத்தாங்க ஆக்சுவலாக. இப்போ வந்து அண்ணாமலையினுடைய ஃபாலோயர்ஸுக்கு வந்து ஒரு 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 ஸ்வீட்டோட நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். வரக்கூடிய புரட்டாசி மாதத்திற்கு பிறகு ஒரு 1.5 வருஷம் அவருக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஜாதக அமைப்புங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. அவருடைய இரண்டு விஷயங்களில் ஒரு விஷயம் வந்து நடக்கலாம். ஒன்று, அவர் வந்து ஏன்னா அவருடைய ஜாதகப்படி நம்ம அந்த விதிமதி கதி அப்படிங்கிற அடிப்படையில் நாம் வந்து ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த விதி மதி கதி அடிப்படையில் 3 ரீதியாலுமே அவருக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி, கடகம், ரிஷபம் அப்படின்னு அவருக்கு சம்மந்தப்படுது விதிமதி கதி. அவர் வந்து உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம் அவருக்கு 100% வாய்ப்பு நிச்சயமான முறையில் இருக்குது. எம்பி தான் கிடைக்கல, சரி மாநிலத்திலேயாவது ஒரு இது. ஆக்சுவலாக அவருடைய ஜாதகப்படி எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா தேசியம் தேசியம் தேசியம்னு போகிறாங்க. அவருக்கான ஒரு ஒரு ஆடுகளம் அப்படிங்கிறது வந்து மாநிலம்தான்.
அவர் ஜாதகமே மாநிலம்,
ஜாதகமே மாநிலத்திற்கான ஜாதகம்தான்.
அதனாலதான் அவரும் தெளிவா மாநிலம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காரு.
தெளிவாக இருக்கார். மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அப்போ இவருடைய ஜாதகத்தில் இவர் கன்னியா லக்னத்தில் பிறந்து இவர் ஆறுக்குடையவர் சனி ஒரு ஜாதகத்தில் உச்சம். அதனால் 100% எதிரிகள் யாராக இருந்தாலும் துவம்சம் பண்ணுவார். அவர் ஜாதக அமைப்பே அதுதான். இன்னொன்று, அவர் எதை பற்றியும் வந்து கவலைப்படக்கூடியவர் கிடையாது.
ரியல் ஒன் வாசகர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு. எண்ணெயில் போட்ட கடுகு போல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தலைவர்களுமே ஒவ்வொரு அஜெண்டா அப்படிங்கிற நிலையில வேகம் எடுத்து செயல்பட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில தான் இன்னைக்கு முக்கியமான தலைவர்கள், தமிழக அரசியல் களத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி தலைவர்கள், அவங்கள ஆன்மீக ரீதியாக ஒரு ஜாதக அடிப்படையில் அவங்களுடைய கட்டம் என்ன சொல்கிறது, அதாவது மக்களுடைய பார்வை அவங்க மீது எப்படி இருந்தாலும், மக்கள் எப்படி இருந்தாலும், ரசிகர்கள் நிர்வாகிகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆன்மீக ரீதியில அவர்களுடைய பயணம் எப்படி இருக்க போகிறது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அப்படிங்கிற அடிப்படையிலான ஒரு ஜாதக ரீதியிலான கணிப்பு, இதை பெறுவதற்காகத்தான் நம்ம இன்று உங்களை மீட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்கக்கூடியது தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவர் ஆகிட்டாங்க. தலைவராக இருக்கும்போது பெரிய அளவில் வேகம் எடுத்து செயல்பட்டு இருந்தாங்க. ஸோ அண்ணாமலையுடைய ஜாதகம் இந்த தேர்தல் களத்துல என்ன சொல்கிறது?
இல்லை, உள்ளபடியே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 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 வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1.5 வருடத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதே ரயில் ஒன்றில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணுறோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாம பேசியிருந்தோம். பேசுனதை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன தகவல்கள் எல்லாமே உண்மையா இருந்துச்சு. ஆரம்பத்துல நீங்க பேசும்போது விமர்சனங்கள் தாறுமாறா வந்துச்சு. ஏன் இப்படி சொன்னீங்க, இந்த தொகுதியில ஏன் சொன்னீங்க, கோயம்புத்தூர் தொகுதியில annamalai எப்படி தோல்வின்னு சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே முன் வச்சாங்க. ஆனா ரிசல்ட் நீங்க சொன்னது போலதான் கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருந்தது.
இல்லை, நான் சொன்ன மாதிரின்னு இல்லை. அதாவது ஒரு ஜோதிடத்துக்கு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, அதில் என்ன இருக்கோ அதை நாம் அப்படியே சொல்லணும். அதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதி. எனக்கு மனசுக்குள்ளே நம்ம இன்டென்ஷன் வச்சுட்டு நம்ம வந்து அந்த பலன்கள் எதையும் நம்ம வந்து சொல்லலை. annamalai அண்ணன் ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தது தான். கண்டிப்பாக அவங்கள வந்து தலைவர் பதவியிலேருந்து எடுத்துருவாங்க. அதுவும் நாடாளுமன்ற, அது ரொம்ப லேட்டாக எடுத்தாங்க ஆக்சுவலாக. நம்ம நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த உடனேயே அவங்க வந்து கண்டிப்பான முறையில் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நாம் எல்லாருமே அன்றைக்கி கூட நம்ம வந்து சொன்னது அதுதான் நாம் வந்து சொல்லியிருந்தோம்.
ஆமா, அந்த வீடியோல கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம். இப்போ வந்து annamalai யினுடைய ஃபாலோயர்ஸுக்கு வந்து ஒரு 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 ஸ்வீட்டோடு நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். அவருடைய ஜாதகப்படி நம்ம வந்து பார்க்கும்போது 2020லேருந்து இந்த 25 டிசம்பர் வரைக்குமே டைம் வந்து சரியாக இல்லை. அதாவது அவரை வந்து தலைவராக நிர்ணயம் பண்ணி அவர் அதை ஃபாலோ பண்ணி அவர் எல்லாம் பண்ணினாலும் கூட அவருக்கு அதனால என்ன கிடைச்சது? எந்த விதமான ஒரு ஏதோ ஒரு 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 குறைந்தபட்சம் ஒரு ஒரு அரசு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பதவி கூட அவருக்கு வந்து கிடைக்கல. ஆனால் இவரை வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டாங்க. இவன் அந்த கட்சியே வந்து நமக்கு வந்து பயன்படுத்திக்கிடுச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் நம்ம கொடுத்துடலாம் annamalai ஃபாலோவர்ஸுக்கு. வரக்கூடிய புரட்டாசி மாதத்திற்கு பிறகு ஒரு 1.5 வருஷம் அவருக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஜாதக அமைப்புங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. அவருடைய இரண்டு விஷயங்களில் ஒரு விஷயம் வந்து நடக்கலாம். ஒன்று, அவர் வந்து தனியாக ஒரு களம் கண்டோ அந்த மாதிரி ஒன்று போகலாம். இல்லைன்னா அவருக்கு ஒரு சரியான ஒரு பதவி அவரை வந்து தேடி வரலாம். இந்த புரட்டாசி மாதத்துக்கு பிறகான காலகட்டம் வந்து அவருக்கு உள்ளபடியே வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். 12 வருஷம் கழித்து அவருக்கு நல்ல பீரியட் வரும்.
இப்போ புரட்டாசி மாசத்துக்கு அப்புறம் annamalai அவர்களுக்கு நல்ல காலம் அப்படின்னா இந்த அரசியல் பயணத்துல அவருடைய பயணம் எப்படி இருக்கும்? அரசியல் களத்துல மீண்டும் அவர் பழைய நிலைமைக்கு, அதாவது பாஜக தலைவராக இருந்த காலகட்டத்துல செயல்பட்டது போன்ற ஒரு நிலை ஏற்படுமா, எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நமக்கு வந்து காட்டுது. ஏன்னா அவருடைய ஜாதகப்படி நம்ம அந்த விதிமதி கதி அப்படிங்கிற அடிப்படையில் நாம் வந்து ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த விதி மதி கதி அடிப்படையில் 3 ரீதியாலுமே அவருக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது.
கன்னி, கடகம், ரிஷபம் அப்படின்னு அவருக்கு சம்மந்தப்படுறது விதிமதி கதி. அவருக்கு வந்து உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம் அவருக்கு 100% வாய்ப்பு நிச்சயமான முறையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக ரீதியாகவும் சரி, அவருக்கு வந்து அவர் உழைச்ச உழைப்புக்கேற்ற ஒரு பலன் அதுவும் கண்டிப்பான முறையில் இந்த புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அது வந்து எம்எல்ஏவாக இருக்கலாம், அல்லது எம்பியாக இருக்கலாம், அல்லது அமைச்சராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல ஒரு பதவி, ஒரு புகழ் அவர் தேடி வரும், கண்டிப்பான முறையில் வரும்.
இப்போ நீங்க சொல்லும் போது அவர் தனி கட்சி அல்லது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தெரிவிச்சீங்க. அதிகபட்சமா அவர் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பாஜகவில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அதிகபட்சம், இல்ல தனி கட்சி அப்படிங்கிற இது பெர்சன்டேஜ் அதிகமா இருக்கா எப்படி?
இல்லை, அவர் பிறந்தது வந்து உபயலக்னம். அதனால் கண்டிப்பான முறையில் தனி கட்சிக்கு கட்டாயமான முறையில் 99.9% வந்து போக மாட்டார், நிச்சயமாக வந்து போக மாட்டார். அவர் வந்து இருக்கக்கூடிய இடத்துலையே தான் அவர் வந்து சாதனை புரிவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு அதிகம். கண்டிப்பாக அதுதான் 99.9% அதுதான் அதிகம்.
இப்போ annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து தேசிய அளவுல ஆர்வம் கிடையாது, மாநில அளவுல தான் ஆர்வம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு கட்சியுடைய தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருந்தவர், அப்போ மாநில அளவுல அப்படின்னா அவருக்கு எப்படி ஒரு பதவி கிடைக்கும்? மீண்டும் தலைவர் பதவியா எப்படி புரிந்து கொள்வது?
இல்லைங்கய்யா, இப்போ என்னென்னா நம்ம இப்போ போன இந்த கோயம்புத்தூர் தொகுதிக்கான விஷயத்தை நாம் மணிமாறனும் பேசும்போதே நம்ம வந்து அப்போ வந்து மணிமாறன் கூட கொஞ்சம் ஒரு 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 நகைப்பான மட்டும் வந்து பேசிகிட்டு இருந்தார், கிண்டலாக பேசி. என்னென்னா எம்பி தான் கிடைக்கல, சரி மாநிலத்திலேயாவது ஒரு இது. ஆக்சுவலாக அவருடைய ஜாதகப்படி எல்லாருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா தேசியம் தேசியம் தேசியம்னு போகிறாங்க. அவருக்கான ஒரு ஒரு ஆடுகளம் அப்படிங்கிறது வந்து மாநிலம்தான்.
அவர் ஜாதகமே மாநிலம்,
ஜாதகமே மாநிலத்திற்கான ஜாதகம்தான்.
அதனாலதான் அவரும் தெளிவா மாநிலம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காரு.
தெளிவாக இருக்கார். மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஐக்கான் மாதிரி ஒரு பதவி அவரை தேடி வரும். புரட்டாசி மாதத்துக்கு பிறகு, புரட்டாசி மாதத்துலேருந்து 1.5 வருஷம் நமக்கு இருக்குது. அதாவது 2026 டிசம்பர் வரைக்கும் நமக்கு இருக்குது. நிச்சயமான முறையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உறுதி அவருடைய ஜாதகப்படி.
அப்போ புரட்டாசி மாசம் அப்படின்னு நீங்க தெரிவிக்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமான ஒரு ஐக்கானாக annamalai அவர்கள் தமிழகத்துல இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
100% நாம் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை 2026 மிக மிக முக்கியமான ஒரு டூல் அப்படின்னா annamalai யா இருப்பார்.
இல்ல, இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு பார்க்கும்போது தான் இப்போ தலைவரை மாத்திட்டாங்க, மாநில நிர்வாகிகள் எல்லாம் பாஜகவுல போட்டுட்டாங்க. அப்போ ஒரு முக்கியமான ஒரு பதவி அப்படின்னா எந்த பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ பாஜகவில் இருக்கு? ஏன்னா அவர் ஏற்கனவே மாநிலத்துல ஒரு உயரிய பதவியில எட்டி பிடித்து விட்டார், ஏற்கனவே தலைவராக இருந்துட்டாங்க. இப்போ தேசிய அளவுல அப்படின்னா நம்ம வந்து எம்பி ஆகலாம், ராஜ்யசபா எம்பி ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா சிஎம் அவருடைய ஆபீஸ்லயே ஏதாவது பதவி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மாநில அளவுல என்ன எப்படி? ஏன்னா திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு ஒரு இணையான ஒரு நிலையில அப்படின்னா எப்படி புரிந்து கொள்வது?
எவ்வளவோ இருக்கே. தொகுதிகளை நிர்ணயம் பண்ணக்கூடிய குழுவுக்கு தலைவராக போடலாம், வேட்பாளர்கள் தேர்வுக்குழு தலைவராக போடலாம், எவ்வளவோ இருக்கு இல்லையா?
தேர்தல் பொறுப்பாளர் போல.
தேர்தல் பொறுப்பாளராக நம்ம அவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம், எவ்வளவோ இருக்கு. ஆனால் 2026 தேர்தலை பொறுத்தவரை annamalai ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பார்.
இப்போ annamalai அவருடைய ஜாதகத்துல பார்க்கும்போது வந்து எதிரிகள் எப்படி அவருக்கு எதிரிகள், எதிரில் இருக்கக்கூடியவங்க எதிரிகள், அவருக்கு இருக்கக்கூடிய சூழ்ச்சி வலைகள் எப்படி எல்லாம் இருக்கு?
எப்போதுமே ஒரு ஜாதகத்துக்கு நாம் பலன்கள் சொல்லும்போது முக்கியமாக அந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களுக்கு ரணருணரோக ஸ்தானாதிபதினு சொல்லுவோம், சத்ருஸ்தானாதிபதினு நாம் வந்து சொல்லுவோம். ஒரு லக்னத்துக்கு 6ஆம் இடம் டெக்னிக்கலாக வேண்டாம், ஏன்னா அது ஜோசி நிகழ்ச்சியாக போயிடும். ஒரு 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 ஜாதகத்தில் அந்த ஆறுக்குடையவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் துவம்சம் பண்ணுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவருடைய ஜாதகத்தில் இவர் கன்னியா லக்னத்தில் பிறந்து இவர் ஆறுக்குடையவர் சனி ஒரு ஜாதகத்தில் உச்சம். அதனால் 100% எதிரிகள் யாராக இருந்தாலும் துவம்சம் பண்ணுவார். ஜாதக அமைப்பே அதுதான். இன்னொன்று, அவர் எதை பற்றியும் வந்து கவலைப்படக்கூடியவர் கிடையாது. ஆக நம்ம நேற்று வரைக்கும் இதில் இருந்தோம், இன்றைக்கி நம்ம இப்படி இருக்கோம், இந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் அவர் ஜாதகப்படி அவர் வந்து கவலைப்படக்கூடிய மனிதர் 100% கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய அந்த அந்த எதிரிகள் அப்படிங்கிறது வந்து நேரடி எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது மறைமுகமான எதிரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் வந்து துவம்சம் பண்ணுவார். அவருடைய ஜாதக அமைப்பு அதுதான்.
இப்போ நீங்க சொன்ன அடிப்படையில பார்க்கும் போதுதான் annamalai அவர்கள் இப்போ 2026 தேர்தலில் ஒரு ஐக்கானாக ஒரு முக்கியமான பொறுப்புல மீண்டும் தமிழகத்துல வலம் வரப்போகிறார் அப்படிங்கும் போது, அப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் annamalai வந்த பிறகுதான் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுச்சி பெற்றது அப்படிங்கிறத வந்து அழுத்த திருத்தமாக நம்ம சொல்லலாம். இப்போ annamalai ஆதரவாளர்கள் வந்து ஒரு அதிருப்தியில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில annamalai அவர்களுக்கு ஒரு முக்கியமான பதவி கிடைக்கும்.
100% அவருக்கான அவர் உழைப்புக்கு ஏற்றதற்கான ஒரு அறுவடை 100% அவர் உழைப்புக்கு ஏற்றதான ஒரு மதிப்பு 100% இந்த 2026 கிடைக்கும் அவருக்கு. அதில் சந்தேகமே வேண்டாம்.
இப்போ annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் தற்போதைய தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran, ஏன்னா இப்போ தலைவராக nainar nagendran தான் இருக்காங்க. நான் தென்றல், annamalai புயல் அப்படின்னாங்க. ஆனா இடையில ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு விரிசல் அப்படிங்கிறது இருப்பது வெளிப்படையாகவே தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போது நான் நயினார் அண்ணனை பொறுத்தவரை ஆக்சுவலாக அவர் இன்றைக்கி அண்ணன் வந்து பாஜக தலைவராக இருக்கார். நமக்கு என்ன, நம்மளாம் ஒரே ஊர் இல்லையா? நம்ம 3 பேரும் இணைக்கிறது தாமிரபரணி தண்ணி இணைக்கிது. அண்ணன் நம்ம குழந்தையா இருக்கலாம், நமக்கு அண்ணன் தெரியும். அதாவது நயினார் அண்ணனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லார் கூடயுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை. எந்த மேலிடத்துலேருந்து கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட எல்லாத்தையுமே அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை அண்ணன்ட்ட உண்டு. annamalai அண்ணன் ஜாதகத்தை பொறுத்தவரை அவருக்கு வந்து மேலிடம் என்ன கட்டளையிட்டிருக்கோ அந்த கட்டளையை அவர் கரெக்டாக செய்வார்.
தனக்கு ஆசைப்பட்டதை அவர் வந்து செய்ய மாட்டார். மேலிடம் என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து அவர் செய்யக்கூடிய ஜாதகம் அவருடைய ஒரு ஜாதகம். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே வந்து அந்த 6-8ன்னு சொல்லுவோம் நாங்கள் ஜோதிடத்தில். 6-8 இருந்ததுன்னா கொஞ்சம் பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று பகையோ அல்லது மாரகமோ இருந்தாலும் அந்த மாதிரி ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே இல்லை. அதனால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நல்லபடியாக அவங்க போவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
annamalai அவர்களுடைய ஜாதகம் குறித்து எப்படி இருக்க போறது? 2026 சட்டமன்ற தேர்தலில் annamalai மீண்டும் ஒரு ஐக்கானாக வலம் வருவாரா? முக்கியமான தகவல்களை அவருடைய ஜாதகத்தை பார்த்து அதனுடைய அடிப்படையில் தெரிவிச்சிங்க. பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.